Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சர்க்கரை வள்ளி கிழங்கு ஸ்வீட் பொட்டேட்டோவில் ஒரு ரொட்டி தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே பசங்களுக்கு காலையில் டிஃபன் வந்து தோசை, இட்லி இந்த மாதிரி செஞ்சு கொடுப்போம். சர்க்கரை வள்ளி கிழங்குல இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், உங்கள் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்னோட praniprathvi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ரொட்டி செய்யறதுக்கு நான் 2 சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கிறேன். 2 ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி 2 சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கிறேன். இதை நல்லா 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதில் நிறைய மண்ணெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பீலர் வச்சு நல்லா அதில் உள்ள மேலே உள்ள தோல் எல்லாத்தையும் நல்லா வந்து எடுத்துக்கோங்க. அந்த பீலர் வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு அந்த சகப்பே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி நம்ம வந்து அடுப்பில் வேக போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் உள்ளெல்லாம் வேகும். நம்ம அப்படியே போட்டு அவிச்சோம்னா உள்ளே வேகாது, மேலே மட்டும்தான் வெந்திருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எல்லா கிழங்கையும் துண்டு துண்டாக வெட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சு ஒரு 5 நிமிஷம் வேகுனாலே போதும். நல்லா வெந்து மாவாக வெந்து வந்துடும் நமக்கு. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. 5 நிமிஷம் வெந்தால் போதும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்துருச்சு. இதை வந்து நம்ம ஒரு ஃபோக் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நம்ம நல்லா வேக வச்சதுனால நமக்கு ஃபோக் வச்சு மசிக்கும் போது அவ்வளோ கஷ்டமாக இருக்காது, நல்லா ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி நல்லா மாவாக பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும், நமக்கு வந்து கஷ்டமாக இருக்காது. இது நம்ம வந்து செய்யும்போது ஃபோக் வச்சு நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. இதே நம்ம மிக்சி ஜாரில் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி ஒட்டிக்கும். நம்ம ஃபோக் வச்சாலே சூப்பராக மாவு மாதிரி வந்துடும். இந்த எடுத்து வச்ச மாவில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது வந்து ஏற்கனவே வந்து சர்க்கரை வள்ளி கிழங்கு இனிப்பாக இருக்கும். அதனால் 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். சர்க்கரை கூடவே நான் என்ன பண்ண போகிறேன், 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. சோள மாவுன்னு சொல்லுவாங்களா, அதை வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எதுக்குன்னா நமக்கு வந்து அந்த ரொட்டி வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக தான் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் நம்ம தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. அந்த மாவு, சர்க்கரை, அப்புறம் நம்ம சேர்த்துருக்கிற அந்த சோள மாவு, கார்ன்ஃப்ளவர்னு சொல்லுவோம்ல, அது எல்லாமும் நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து தட்டில் ஒட்டக்கூடாது, நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு எனக்கு வந்து ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் நல்லா பிசைய பிசைய பாருங்கள், இந்த மாதிரி மாவு வந்து தட்டிலே ஒட்டாமல் இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்ச மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து நம்ம உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி தட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாம் எல்லா மாவையும். இது இந்த நான் இந்த மாவுலேருந்து தான் எடுக்கிறேன், நான் வேறு மாவுலேருந்து எடுக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து நம்ம உள்ளங்கையில் வந்து மசால் வடையெல்லாம் நம்ம செய்வோம்ல அதே மாதிரி ஒரு உருண்டை மாவை அப்படியே எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா வச்சோம்னா இந்த மாதிரி சைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தோசை தவா என்ன இருக்கோ அதை வச்சுக்கோங்க. அதில் நான் வந்து கொஞ்சம் இந்த இதை நம்ம இந்த ரொட்டியை வந்து இந்த எண்ணெயில் தான் டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால கொஞ்சமாக எண்ணெய் போட்டால் போதும். ஒரு 6 டேபிள் ஸ்பூன் மட்டும் நான் எண்ணெய் சேர்த்து ஒரு தோசை பிரட்டியை வச்சு எல்லா சைடும் எண்ணெய் நல்லா படர்ற மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு ரொட்டியை அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு சிம்லேயே வந்து நம்ம வந்து இதை வந்து ரெடி பண்ண போகிறோம். ஏன்னா வந்து மாவு வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு நம்ம ஏற்கனவே வந்து நம்ம வேக வச்சுட்டோம். சர்க்கரைவள்ளி கிழங்கு மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா அதுக்கு சீக்கிரம் கருகி போயிடும். அதனால் சிம்லேயே வச்சு வேக விடுங்க. பாருங்கள், ஒரு பக்கம் இந்த மாதிரி வெந்ததும் லைட்டாக பெரட்டி விட்டுக்கோங்க. சிம்லேயே இருக்கட்டும், ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் வேகிறதுக்கு. ஆனால் சிம்லேயே வச்சு எடுத்தால் தான் நமக்கு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அடுத்த சைடு வெந்ததும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நம்ம திருப்பி திருப்பி போட்டு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வந்து இதை வேக வச்சுக்கலாம். சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து நல்லா வெயிட் போடும். காலையில் அந்த பசங்க வந்து எப்போ நம்ம இட்லி, தோசை, பூரி இந்த மாதிரி உப்புமா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் வந்து காலை சாப்பாடு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி ஸ்கூலுக்கு சாப்பிட்டு போவாங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வயிறும் நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. ஒரு பக்கம் நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ பார்க்க நமக்கு நல்லா ரொட்டி மாதிரியே இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் மறக்காமல் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். நம்ம எப்போவுமே என்ன பண்ணுவோம், சர்க்கரை வள்ளி கிழங்கு அவிச்சு தான் சாப்பிடுவோம். இந்த சில பேர் இதில் நிறைய ரெசிபி செஞ்சு சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ரொட்டி செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். உண்மையாகவே சூப்பராக இருக்கும். இப்போது எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பரான சர்க்கரை வள்ளி கிழங்கு ரொட்டி தயார்.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். அப்படியே என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். நம்ம கணவங்களுக்கு செய்கிற சாப்பாட்டை கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரசம் கூட அமிர்தமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.